வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி டயர் பேஸ்டு manufacturing கம்பெனியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பில் மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை தான் இந்த வீடியோவில் முழுமையாக ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and B Tech படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு மேல், அதாவது ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே அப் டு முப்பது வயசில் இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டியில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் ஆல் பாஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இல்லை நீங்கள் அரியர் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது போக டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கும்மிடிப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு கம்பெனிக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ரிசியூமை ஃபார்வர்டு பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.